பிரபல ஃபேமஸ் tiktokerahuldickyயை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப் ஆகட்டும் இன்ஸ்டாவிலே ஆகட்டும் பயங்கர பிரபலம் தம்பி வந்து. இந்த தம்பி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நிறைய ரீல்ஸ் பண்ணுவா அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் வந்து ரீல்ஸ் போடுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த தம்பியோட ரீல்ஸ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. நானும் அந்த வகையில் நிறைய இந்த தம்பியோட ரீல்ஸ் வந்து நானும் நிறைய போட்டிருக்கேன். நேற்று திடீர்னு வீடியோ பார்க்கும்போது இந்த தம்பி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்னால் நம்பவே முடியல. அதுக்கப்புறமேல சர்ச்சில் போயிட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய வீடியோஸ் இருந்துச்சு. அடக்கடவுளே, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த பையன் இறந்துட்டாங்கிறது யாராலுமே நம்ப முடியாத அளவுக்கு இருந்துச்சு. திடீர்னு ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டு ஸ்பாட் அவுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நானும் பார்த்தேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பையனோட வீடியோஸ் அவ்வளோ சிரிக்கும்படி அவ்வளோ பேர் சூப்பராக இருக்கும். மற்றவங்க எல்லாருமே சிரிப்பு காட்டுற விதமாக நல்லா இருக்கும். அது இல்லாமல் கஷ்டப்பட்டதுலேருந்து இப்போ தான் முன்னேறி கொஞ்சம் லெவல் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நல்லா வந்துகிட்டு இருந்தா அப்படி இந்த தம்பி. ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ரொம்பவே மனசு கஷ்டம், எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்.
பைக் ஓட்டும் போது ஹெல்மெட்டு போட்டுட்டு தான் போயிருக்கா அப்படி இந்த தம்பி வந்து. ஆனால் என்னன்னாக்கா ஸ்பீடு அதிகமாக போனதான நிலை தடுமாறி தான் போய் மோதிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹெல்மெட்டு போட்டுமே இந்த நிலமை அப்படின்னாக்கா ஹெல்மெட்டு போடாமல் போகிறவங்கள நினச்சி பாருங்கள். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து ஹெல்மெட்டு கண்டிப்பாக போடுங்க. அது ஒரு வகையில் வந்து உங்களோட உயிரை காப்பாற்றும். ஓவர் ஸ்பீடில் போகிறதும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அது இந்த சின்ன பசங்கள்கிட்டலாம் நம்ம வண்டி வாங்கி தரும் போது அந்த பசங்களாம் ரொம்ப ஆர்வ கோளாறுல பயங்கர ஸ்பீடில் போவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக போகாமல் வந்து பெரியவங்க சொல்லி தடுக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த தம்பியோட ஆத்மா சாந்தி அடைய நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிங்க.